Hi friends, welcome back to our rithuvlogs. நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog பார்த்தீங்கன்னா சாட்டர்டே எடுத்தது. சாட்டர்டே மணிக்கு ரெஸ்ட்டு, வீட்டில் நல்லா வந்து வேலை வாங்கியாச்சு. பொங்கல் க்ளீனிங் ஒர்க்கு தாங்க போயிட்டுருக்கு. அப்படியே வந்து ரித்வினும் அவங்க ஸ்கூல்லேயே வந்து அந்த அன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங். ஸோ வந்து அதையும் அட்டன் பண்ணிவிட்டு செம்ம டயர்டு. தோட்டத்தில் நம்ம நினச்ச மாதிரி சில பல வேலைகள்லாம் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இந்த வீடியோ எப்படி போயிருக்குன்னு சொல்லி இந்த vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். காலையில் வந்து ஒரு செவன் ஓ கிளாக் தாங்க எந்திரிச்சேன். ஏன்னா ரித்வினுக்கு அந்த அன்றைக்கி லீவு, மணியும் ஒரு லீவு. மதுரைக்கு போயிட்டு அவர் லேட்டாக வந்தனால வந்து இன்றைக்கி லீவு அவருக்கும். இனி மண்டே தான் டியூட்டிக்கு போவார். முத நாள் நைட்டே வந்து பட்டாணி ஊற வச்சு வச்சுருந்தாங்க. காலையில் எந்திரிச்சு கொஞ்சம் அறக்க பறக்க நம்ம மற்ற வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம். வந்து குழம்பு வைக்கிறது என்ன வைக்கிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து பட்டாணி குழம்பு வச்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் நம்ம நைட்டே வந்து ஊற வச்சுருந்தேன். இந்த டீயெல்லாம் வச்சு முடிச்சுட்டு எனக்கு வந்து சீரக வாட்டர் எடுத்துக்கிட்டு அவருக்கு கையோட டீ வச்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்து அப்படியே வந்து பட்டாணியும் கழுவி வந்து அடுப்பில் போட்டு விட்ருவேன். ஃபுல் ஹவுஸ் க்ளீனிங் ஒர்க் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து பில்லோ கவரு எல்லாத்தையுமே வந்து எடுத்து வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பெட் கவரையும் சேர்த்து வந்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்கோம். மணி நான் பேசாமல் டியூட்டிக்கே போயிருக்கலாம், என்னை இப்படிலாம் வேலை வாங்குறியே அப்படின்னா. அப்படி நான் நீங்களே வேலைக்கு போயிருந்தாலும் இந்த எல்லா வேலையும் நான் மட்டும்தான் செஞ்சுருக்கணும். அந்த பிள்ளைங்கள கூடயும் நானும் தானே கத்திட்டு எல்லா வேலையும் செய்யணும். நாளைக்கு நாளான்னைக்கு வந்து பொங்கல். ஸோ வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து எல்லா பில்லோ கவர்ஸ்லாம் வந்து கழட்ட வச்சுக்கிட்டு இருக்கேன். இதை கொண்டு போய் மிஷினில் போட்டு அதில் துவைச்சோன்னு எடுத்து காய வைக்கிறது நம்ம வேலை தாங்க. இந்த சின்ன சின்ன வேலை செய்கிறதுக்கு தாங்க இவ்வளோ ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. உங்கள் வீட்லேயும் உங்கள் ஹஸ்பண்டும் இப்படிலாம் பண்ணுவாங்களா என்னன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
ஃபஸ்ட் ரவுண்டா?
ஆமாம், இன்றைக்கே ஒரு மூணு நாலு ரவுண்டு போடணும்.
இந்த உச்சா சீட்டை வந்து இதில் போட வேணான்றாங்க வாஷிங் மிஷினில்.
ட்ரை ஷீட் தானே, இன்னைக்கு வேற வழி இல்லை.
ம்
இந்த ஒரு ஒரு நாளைக்கு
பெட்டெல்லாம் கொஞ்சம் வந்து யூரின் ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிலில் கொண்டு போய் போடு அப்படின்னு சொன்னனால அப்பாவும் மணியும் ரெண்டு பேருமே சேர்ந்து கொண்டு போய் போடுறதுக்கு போகிறாங்க. ட்ரை ஷீட் இருக்குது. ட்ரை ஷீட் வந்து நல்லா தான் அப்சர்வ் ஆகுது. ஆனாலுமே வந்து எப்படியாச்சும் அது தூக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுருட்டிடுறா. குழம்பு ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. காலையிலே சாதம் வச்சு வச்சுருந்தேன். கையோட சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு தான் வந்து சாதமே சாப்பிட்றேன். இன்றைக்கி கா டயட் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மின்னு தான் சொல்லணும். வீடு க்ளீனிங் ஒர்க்கில் ஃபஸ்ட்டு வந்து கிச்சன் ஒர்க்கை வந்து முடிச்சிடலான்னு சொல்லிட்டு தான் வந்து கிச்சன் டேப்லாம் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த கவுண்டர் டாப் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். நான் அடுப்பையும் கழுவி தூக்கி அந்த சைடு வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். அதுங்குள்ளே ஃபஸ்ட் ரவுண்டு போட்டு விட்ருந்தேன். மிஷினில் வந்து துணியை ஓடி முடிச்சிருச்சு. அதை எடுத்து காய வைக்கணும். இன்னும் ஒரு பேஸ்கெட் ஃபுல்லாக வச்சுருக்கேன் இந்த பில்லோ கவர் எல்லாமே. இது பார்த்திங்க அப்படின்னா நார்மல் ட்ரெஸ்ஸு, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு. ஃபஸ்ட்டு அதை ஒரு ரவுண்டு போட்டு முடிச்சு வச்சுட்டு எடுத்துட்டேன்.
மிஷின் தான் வாய் இருந்தாலும்
ஆமாம், இத்தனை டைம் போட்டால் ஒரே அடியாக போடக்கூடாது.
ஒரே அடியா போட்டால் மிஷின் ஒரே அடியா போயிடும்.
வீட்டில் இருக்க மற்ற டஸ்ட்டெல்லாம் வந்து நான் அடிச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை நின்று அடிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்ய வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஒரு நாள் வேலை, இதுக்கு என்னென்ன கூத்து பண்ற?
ஊத்து இல்லை, டஸ்ட் அலர்ஜி அதிகமாக இருக்குது.
வளைச்சிராத ரெக்கைய.
அண்ணா ஒய்ஃபு வந்திருந்தாங்க. வந்தோடனே பிள்ளைங்க கூட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தா. ராஜி உங்களுக்கு நிறைய பேர் தெரியும், எங்கள் அண்ணனோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி. இவங்க வந்து ஒட்டந்தத்தில் இருக்காங்க. இங்கே ஊருக்கு வந்து இப்போ ரேஷன் கடைக்கு வந்து வேலையாக வந்தாங்க. அதனால் வந்து தம்பியும் பாப்பாவையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கா. என்ன அண்ணிங்கிறீங்க, வாடி போடின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சிடாதீங்க. அவங்க வந்து என்னை விட ஏஜில் வந்து கம்மி தான். எப்பயுமே பேர் சொல்லி தான் கூப்பிடுவோம். அவங்களும் என்னை வந்து பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க. அந்த ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுறனால நானும் வந்து சொல்கிறேன். அண்ணியும் வந்து வீட்டுக்கு பொங்கலுக்கு எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. தம்பியும் பின்னாடி வந்தவன் பொங்கலுக்கு இந்த வருஷம் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி வரோண்டா அப்படின்னு சொன்னோம். ஏன்னா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கூப்பிட்றீங்க, எங்கள் வீட்லேயும் சாமி கும்பிடுவோம்ல அப்படின்னா, சரி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறான்.
எவ்வளவு? ரெண்டாயிரம் கொடுத்துட்டாங்களா?
ஆ
ஆயிரம் தானே. எங்க
ஏன் இதை பாப்பா துரப்பாண்டிக்கா இதா?
இல்ல, நம்ம இதுதான்.
ரெண்டு ரெண்டு பேத்துக்கு.
பரவாயில்ல, நான் கூட இன்னும் வரல வரல இருந்தேன். அதோட ஐநூறுரூவா எனக்கு கோழி சாப்பிடு.
ம் எப்படியோ போகாம வந்துருச்சு.
இந்த ஜீ இந்த பச்சரிசி.
ஏ என்னமா
மணி வந்து கடைக்கு போன கேப்பில் வந்து வீடு ஓரளவுக்கு வந்து மாப் போட்டேன். ஹால் மட்டும் போட வேண்டியது இருந்துச்சு. இன்னும் அடுத்து வந்து ரித்வின் அவங்க ஸ்கூலுக்கு வந்து பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் வேறு இருக்குங்க. அதனால் கொஞ்சம் வந்து வேகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அது வந்து டுவெல் தேர்ட்டி வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. இன்னும் பிள்ளைங்க எல்லாத்தையுமே குளிக்க வச்சுட்டு நானும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் போய் ஸ்கூல் மீட்டிங்க்கு வேறு போகணும். எப்படியோ ஒன் தேர்ட்டி ஆயிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பாப்பாவை சாதம் ஊட்டி சீக்கிரம் வந்து தூங்க வை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இந்த மாதிரி க்ளீனிங் ஒர்க் வந்தால் தாங்க வீட்டில் இருக்க லேடிஸ் எல்லாருமே வந்து அவ்வை சண்முகியாக வந்து மாறிடுவாங்க. கண்டிப்பாக வந்து அறக்க பறக்க ஒரு வேலையை செஞ்சுட்டு இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களையும் வந்து மேனேஜ் பண்ணிட்டு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு டாஸ்க்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து ஹெவியான ஒர்க்கு. அப்பா மணி இது மாதிரி இருந்தனால வந்து பா மாற்றி மாற்றி பாப்பா வந்து அவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டா. நான் வந்து என்னோடய பேலன்ஸ் ஒர்க்கையும் வந்து முடிச்சு வச்சுட்டேன். அதுக்குள்ளே இன்றைக்கி மணியே ஆக்சுவலாக வந்து டியூட்டிக்கே போயிருந்தாலே எனக்கு செம கஷ்டமாக இருந்திருக்கும். ஏன்னா ரொம்ப கஷ்டம். பிள்ளைங்க வந்து ஒரு சில நேரம் மணி இருந்தால் அமைதியாக இருப்பான், ரித்வின் இல்லாட்டி ரொம்ப வந்து சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பான். ஒரு வகையாக வந்து சாப்பாடெலாம் பாப்பாவுக்கு மட்டும் ஊட்டி விட்டு நாங்கள் வந்து சாப்பிடாமே ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டோம். சரி போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் தேர்ட்டி ஆயிடுச்சு. சரி போயிட்டு வந்துடலாம், டக்குன்னு வந்துடலாம்லன்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டோம். பாப்பா தூங்கிட்டு இருந்தா எழுப்பி சாதம் விட்டனால எந்திரிச்சுக்கிட்டா. என்னை விட்டுட்டு போனால் ரொம்ப கத்துவா அப்படின்றனால அவளையும் சேர்த்தியே ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறோம்.
எப்படி நின்னுட்டு வருது பாரு.
இங்கிட்டு பாரு, இந்த பக்கம் மேல பாரு, மேல பாரு, மேல மேல.
விடு விடு.
யார் ஸ்கூலுக்கு ரித்வின் வந்திருக்கோம்? உன்னை மாட்டி கொடுக்கறதுக்கு தான் தம்பி, உன்னை சொல்லி கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கேன். என்னன்னோ பொங்கல் செலிப்ரேஷன் முடிச்சிட்டாங்க போறேன்.
பாப்பாவுமே உனக்கு சொல்லி கொடுக்குறாங்க.
டீச்சர்ஸை வந்து பார்த்துட்டு பேசிட்டு கொஞ்சம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மணி இருந்துட்டு எங்கே கொஞ்சம் ஐடென்டிஃபிகேஷன் தாங்க கொஞ்சம் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இன்னி வந்து க கற்றுக்குவான், இன்னி கொஞ்சம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஸ்கூல்லையும். பாப்பாவையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஸோ வந்து கொஞ்சம் நேரம் வந்து அங்கே கிரவுண்டில் வந்து விளையாட விட்டு கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து விளையாட விட்டுட்ருக்கோம்.
சளி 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 இல்லை சளி இல்லை காலேஜ் ஆயிரும். சரி, பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு
ஸ்கூல்ல பாரு, சேர்ல உட்காந்துக்கிட்டு அவங்க தூக்குனது கோவம் வந்துருச்சு.
சேர் வேணுமாமா?
ம், சேர் வேணும். தூக்குனது கோவம் வந்து அவங்க மூஞ்சி பார்க்க மாட்டேங்கிறா.
மாமா வந்து பாப்பாவுக்காக வந்து ஒரு பட்டு பாவாடை வந்து தைச்சிருந்தாரு. உண்மையாக சூப்பராக இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து அந்த கலரு பார்க்குறதுக்கு அழகாக இருந்தால் கொஞ்சம் லூஸாக இருக்குது, இன்னைக்கு கொஞ்சம் டைட் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அழகாக இருக்கு பாப்பா, உன் கலருக்கு சூப்பராக இருக்குது, முன்னாடி டிசைன்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
இங்கே பாரு, அப்பா பாரு.
இன்றைக்கி வந்து ஃபுல் ஒர்க்கு. ஸோ வந்து கொஞ்சம் டீ கண்டிப்பாக குடிச்சே ஆகணும், வேறு வழியே இல்லை, தலை ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாட்டு சக்கரை போட்டு டீ வச்சுக்கிட்டு இருக்கேன். சுகர் வந்து இல்லாமல் நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் சுகர் வந்து போட்டு எடுத்துக்கலாம், இல்லைன்னா தலைவலி நிற்காதே அப்படின்றதுக்காண்டி நாட்டு சக்கரை போட்டு டீ எடுத்துக்கிட்டேன். டீயை குடிச்சு முடிச்சுட்டு நானும் மணியும் வந்து தோட்டத்துக்கு வந்துட்டோம். பாப்பாவும் தம்பி நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. தோட்டத்துக்கு எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா வீட்டை வந்து கழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அத்தையும் மாமா முன்னாடி வந்துட்டாங்க, எங்களுக்கு முன்னாடி கழுவிட்டாங்களா என்னன்னு தெரியலை. நாம் வந்து நம்ம அன்றைக்கி சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி தோட்டத்தில் போய் ஏதோ வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே. இன்றைக்கி தான் அதுக்கான டைம் கிடச்சிச்சுங்க. ஏன்னா போன ரெண்டு ரெஸ்ட்லேயுமே மணி வந்து டியூட்டிக்காக வெளியே போயிட்டார். இன்றைக்கி தான் வீட்டில் இருக்கார். ஸோ வந்து இந்த வேலையை ஏதாவது செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தோட்டத்துக்கு வந்தோம். அத்தை பார்த்தீங்கன்னா நாங்கள் வரதுக்கு முன்னாடி வீட்டை மட்டும் கழுவி வச்சிட்டாங்க. சந்தைக்கு வேறு போகணும். ஸோ வந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்படியே தோட்டத்தில் போய் மற்ற வேலையை பார்க்குறதுக்காக வந்துட்டோம்.
மண்ணில் வேர் ப ப- பட்டிருக்கு, இதில் வேர் உள்ள இருக்கு,
அது இப்போ எல்லாம் எடுக்க முடியாது. இன்னும் இன்னும் ஒரு ஆறு மாதம் போகணும்.
வேர் உள்ள போயிருக்கு. ஆடு ஆட பாரு, எடுக்க முடியல.
விலைன்னு சொன்னது எடுத்து போய்
தண்ணி விட தேவையில்ல.
சோழரை போட்டு கூட பார்க்கலடா, பார்த்து.
ஆ, பார்த்துக்கிறேன்.
ஏன்னா
ம்.
அத்தை மாமா வந்து போயிட்டாங்க. நாங்கள் வந்து சொல்லியிருந்தாங்களாங்க ஒரு இடத்த வந்து க்ளீன் பண்ணி ஏதோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அதுக்கான வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் மழை பெஞ்சனால காடு வந்து அந்த இடத்துல லைட்டாக வந்து ஈரமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மணி வந்து வாய்க்கால்லாம் எடுத்து விட்டுட்ருக்காரு. எனக்கு அந்த அளவுக்கு வந்து தெரில. ஸோ வந்து நீ அந்த இருக்க குப்பையெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து பெருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இந்த மேலே அப்படி இந்த வேலையெல்லாம் வந்து கொடுத்துட்டாரு. நானும் வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓரியாண்டுட்டு அப்பப்போ வந்து நானும் வந்து போய் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நீ தப்பாக வெட்டுற, நீ வெட்டாத, நீ போய் மற்ற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு மணி. நானும் வந்து வெட்டுறேன் அப்படின்னா தயவுசெய்து நீ வெட்டாத, நீ செய்கிற வேலையை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்க, சரி நீ வெட்டிகிட்டே போ, நான் அதை வந்து வரப்போ வந்து சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சரி பண்ணி விட்டுட்டு இருந்தேன்.
இப்போ
நமக்காண்டி மழை பெஞ்ச மாதிரி இருக்கு. இல்லாட்டி இதெல்லாம் கட்டாங்கர உழ ஓட்டாம எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. ஆ ரெண்டு நாளா நீ மதுரைக்கு போயிட்ட, இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் நல்லா ஈரமா இருந்திருக்கு.
ஆமாம்.
இப்ப கொஞ்சம் காஞ்சிருச்சுங்க, கொஞ்சம் ட்ரையா இருக்கு.
இல்லை இல்லை, இதுதான் சரியான பதம். இல்லைன்னு வச்சுக்கோ, உன்னால் வந்து செகதியவா அள்ளி போட முடியும்.
ம் மணிதாங்க வா வாய்க்கால் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னா அந்த மீதி இருக்க புல்லு பூண்டெல்லாம் புடுங்கிக்கிட்டு இருக்கேன்.
போ, விவசாயத்தை பற்றி ஒன்றும் தெரியாது.
ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சது ஒரு ட்ரை பண்ண போறோம்.
சரி, மீனாவோட ஆசை ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி வந்து பண்ண அம்மா அம்மா தான் ஐடியா கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு நாலு வாய்க்கால் நாலு கரை போடுங்க,
முதல்ல கரையை போட்டுடுங்க, அப்புறம் பேசலான்ட்டாங்க.
அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு. ரொம்ப ரொம்ப பெருசாக எடுத்துகிட்டு போனால் டயர்டாயிரும். ஒரு நாலு கரை போடுங்க, நாலு கரையில் எந்த அளவுக்கு பண்ண முடியும்னு பார்த்துட்டு. தக்காளி நட போகிற, என்ன நட போகிற?
பிரிச்சு பிரிச்சு
ஆ ஓ, இது நாலு வாக்கியாலே பிரித்து பிரித்து நட போறியா?
ஒண்ணுல ஒண்ணு ஒண்ணுல ஒண்ணு ஒண்ணுல ஒண்ணு இல்ல இல்ல ரெண்டுல ஒண்ணு ரெண்டு மீதி ரெண்டுல ஒண்ணு.
ஓவரா தெரில. சரி, என்னமோ பண்ணுது மீனா.
ம்
மீனா பண்ணுறதெல்லாம் சேர்த்து என்னையும் கஷ்டப்படுத்துது.
இது ஒன்றும் கஷ்டமா?
சரி விடு, உடலுக்கு நல்லது.
ஆமா, எனக்கும் தான் வேர்க்கு. நீ காலையில இருந்து எவ்வளவு வேலை, ஹவுஸ் கிளீனிங் ஃபுல்லா முடிச்சுட்டு ரித்தினா ஸ்கூலுக்கும் போயிட்டு இப்ப இங்கேயும் வந்திருக்கேன்.
ம்,
ஆ
கஷ்டம்தான்.
இவ்வளோ டயர்ட் ஆகுது, எனக்கும் தான் டயர்ட் ஆகுது.
மீனா இங்கேருந்து ஃபஸ்ட்டு அந்த இது வரையும் போடலாம்னு நினச்சேன், அந்த பைப் வரையும்.
இப்பயும் நான் அது வரைக்கும் தாங்க க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ நீ சொல்லிகிட்டு இருக்க, ஆனால் அதனால் பண்ண முடியாது. எங்கள் அம்மா இந்த இவ்வளவோ நிப்பா இவ்வளவோ நிப்பாட்டிக்கோங்க.
சொல்றத கேளு அப்படின்னு அத்தை சொல்லியிருக்காங்க. மணி வந்து கரையை போட்டு முடிவு பண்ணிக்கலாம் சொன்னனால நான் க்ளீன் பண்ணி விட்டுட்டு இருக்கேன்.
ஆமாம்,
சரி பாப்பா வா.
ஒன்று ரெண்டு மூ மூணு நாலு வாய்க்கால்.
நாலு
அரை மணி நேரத்தில் நாலு வாய்க்கால் போட்டிருக்கோம். ஆனால் அதுங்காட்டி என் வீட்டில் அழைப்பு வந்துருச்சு.
இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கலாம். பட் வந்து ரித்தின்னு பிள்ளைங்க எந்திரிச்சிட்டாங்க.
ரித்வினும் பிள்ளைங்களும் தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க. சரி போவோம்.
இனிமேல் காலையில டயத்துக்குள்ள வருவோம்.
சரி, நாளைக்கு காலைல வருமா?
ஆ அவங்க தூங்கிட்டு இருக்கையில வரலண்ணா.
ஆமாம், அதுக்கு பார்த்தா ஆறு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிருது. சரி வா பண்ணுவோம். சரி போகலாம்.
ம்
இது வெற்றிகரமாக வந்ததுக்கு ஏதோ வேலையை பார்த்தீல.
ம்
சரி போகலாம். கருவேப்பிலை எவ்வளோ தான் இருந்துச்சா?
இருக்கு கொஞ்சமாக தான் இருந்துச்சு. சரி போதும். முருங்கை மாயிலெல்லாம் நாளைக்கு உடச்சிட்டு வந்துரு காப்பு கட்டுறதுக்கு.
நாளே கால். ம்,
ம் வை வை முன்னாடி வை, அப்படியே படுக்க மேனிக்கு வை, படுத்த மேனிக்க. ஆ நட. ஓய் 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 கருவேப்பிலையா வீட்டுல கடைக்கு போனோம். நான் கருவேப்பிலை புடுங்க போயிருந்தேங்க பாரு,
மேலே போ.
கருவேப்பிலை புடுங்க போனேன். என்னப்பா? ஆ ஏய் இது பூச்சி. கருவேப்பிலை குடுங்க போனேன். சரி நட ஊத்தி குடுக்குறேன் வா. வா போய் பால் குடிக்கலாம். பா
புடி
காப்பு கட்டு எழுபத்தஞ்சு ரூபாடா
புடி புடி புடி
வாங்கிட்டு வந்துட்டு போன்ட்டு. ஏன்னா ரெண்டுமே வாங்கினேன் ஐம்பது ரூபாய்க்கு.
புடிச்சிரு புடிச்சு. இந்த இங்கே இருக்கு பாரு.
ஏக ஏக இந்த தேங்காய் தூக்கி ஆக்க இரும்ப.
புடி புடி
அது தூக்கணும் மாமா. தூக்கு பாப்பா, தூக்கு புடி.
புடி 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 சாமி, புடி புடி புடி.
அது சேவல் தானே,
ஆ புடி புடி புடி. ஆ சேவல் புடி.
புடி.
எப்படி இழுக்குது பாரு. நமக்கு பயமா இருக்காது.
இதுகளை அசால்ட்டா வந்து நிக்கிது பாரு.
இந்த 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 தூக்கு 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 புடிச்சுக்க.
அதுக்கு அதுதான் பிடிக்கும்.
தூக்கு தூக்கு தூக்கு.
இதுக்கு நம்ம அசால்ட்டா வந்து நிக்குதுங்க. இது சேவல் ஏமா?
சேவல்.
நைட் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்க மாதிரி இருக்குது, ஆவி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தோட்டத்துலேருந்து வரையிலே வந்து நொச்சித்தலை வந்து உடச்சிட்டு வந்தோம். நைட்டு தூங்கியில் வந்து அதை நல்லா ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா மூடி வச்சுட்டு நல்லா தண்ணி கொதிச்சு போய் இருந்துச்சு. ஆவி பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அதை ஆவி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. பிள்ளைங்க அதை வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க.
எது பேயப்பா? உள்ள பேயப்பா, அப்பா பேய மாறிச்சா?
ஆவியப்பா.
ஆவியப்பாவா பேயப்பாவா? ஏ ஆவி வெளியே போயிரும். பாப்பா அது யாரு?
ஏய்
தண்ணி வெளியே போயிரும். ஆ இதெல்லாம் பத்தாது. நொச்சி த நொச்சி தலை போட்டு கொடுத்துருக்கேன் தெரியுதா?
வேகு வேகு.
அதோட எஃபெக்ட் உள்ள போனாதான் நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் சூடு பண்ணி தரேன்.
வேணாம் வேணாம், ஐயோ வேணாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். செம்ம டயர்ட் ஆயிருச்சு, ஃபுல் ஒர்க்கு. எனக்கு எப்படா வந்து போய் படுப்போம் அப்படின்ற மாதிரியே இருக்குது. இன்னும் மணி சாப்பிடலை, கொஞ்ச நேரம் கழித்து நான் சாப்பிட்டுக்கிறேன், ஆவி பிடிச்சிட்டு வந்தனால அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டாரு. எனக்கு டயர்டாக இருந்துச்சு, நான் போட்டு வச்சுட்டு போய் தூங்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog-ஐ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்களும் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டிங்களா என்னன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.